அண்ணன் ராமர் பாண்டியன் அவர்களோட படுகொலையை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தொடர்ந்து இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, அப்பாவி இளைஞர்கள். இப்போ ஒரு இயக்கத்தோட தலைவர், அதுவும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முதன்மை எடுத்துகிட்டு போன ஒரு தலைவர் வந்து படுகொலை செஞ்சுருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தமிழகம் கொலைக்களமாக மாறியிருக்கிறது என்பதை கடந்த ஐந்தாறு மாதங்களாக தென் மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தொடர் கொலைகள் உணர்த்துகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பல்வேறு ஊடகங்களின் ஊடாக நாங்கள் இந்த கொலையை கண்டித்தும் இந்த கொலைக்கான உரிய குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் இந்த சமூகம் தொடர்ந்து போராடி வருகிறது என்பதையும் இந்த வேளையிலே நினைவூட்டுகிறோம். நேற்று தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சபையினுடைய தலைவர் அன்பு தம்பி ராமர் பாண்டியன் அவர்கள் நீதிமன்ற நேர்நின்று நேர்நின்றலுக்காக வந்தபோது வந்து திரும்பிய போது அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறையிடம், காவல்துறை கண்காணிப்பாளரிடம் தொடர்ந்து முறையிட்டும் இன்று வரை இப்போது வரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. உடனடியாக உண்மையான குற்றவாளிகளை, அந்த சமூக விரோதிகளை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டிய கடமையை காவல்துறை ஆற்ற வேண்டும். இதற்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசுடைய முதலமைச்சர் உடனடியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் எவரேனும் இதுபோன்று படுகொலை செய்யப்பட்டிருந்தால் இவ்வாறுதான் காவல்துறை நடந்து கொள்ளுமா? இந்த அரசு நடந்து கொள்ளுமா? எனவே தேர்தல் காலமாக இருப்பதால் இந்த கொலை, தம்பி ராமர் பாண்டியனுடைய கொலை இப்போது நடந்திருப்பதை நாங்கள் சந்தேக கண் கொண்டு பார்க்கிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை நாங்கள் அலசி ஆராய்ந்து உண்மைத்தன்மையை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு நாங்கள் எடுத்துச் சொல்வோம். எனவே உடனடியாக உண்மை குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்ய வேண்டும். கைது செய்யாவிட்டால் அதற்கான எதிர்வினைகள் களத்திலும் அரசியல் களத்திலும் எதிரொலிக்கும் என்பதை நான் பதிவு செய்கிறேன். குறிப்பாக உரிய சட்ட நடவடிக்கைகள், உரிய சட்டப்பிரிவின் கீழ் இதற்கான அரசு ஒவ்வொரு கொலைகளுக்கும் எவ்விதமான சரியான பிரிவை பயன்படுத்தி அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டதோ அதேபோல் விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
அவரை இழந்து வாடுகிற குடும்பத்திற்கு இன்றை இன்று இன்று முதல் அந்த குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு இருக்கிறது. அந்த கடமையை சமூக மக்கள் ஆற்ற வேண்டும். அதில் மள்ளர் மீட்பு களத்தினுடைய பங்கும் இருக்கும். எங்களுடைய கடமையை நாங்கள் செய்வோம் என்கிற செய்தியை மட்டும் நான் இந்த வேளையிலே பதிவு செய்கிறேன்.
இது வரைக்கும் கொலை குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்படலை. காவல்துறையோட அசால்ட்டுத்தனமாக இல்லை இந்த அரசு திட்டமிட்டே வந்து புறக்கணிக்கிறாங்களா அந்த சமூகத்தை?
அரசை நாங்கள் சந்தேகப்படுகிறோம். இந்த அரசு பொதுவாகவே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராகத்தான் திராவிட கட்சிகள் அதிமுகவும் திமுகவும் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இயங்கி வருவதை நாம் அறிவோம். எனவே இந்த அரசின் மீதுதான் இந்த சமூகத்தினுடைய கோபம் திரும்பும். இந்த நடவடிக்கை தேங்கி இருந்தால் அரசின் மீதுதான் என் மக்களுடைய கோபம் திரும்பும். இதை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இதற்கு பின்னாடி அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்ன என்பது விரைவில் வெளிவரும், ஓரிரு நாளில் வெளிவரும்.
ம்
குற்றவாளிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். காவல்துறையோடு கண்காணிப்பாளரோடு பேசிய அண்ணன் பேசிய வகையில் வந்து குற்றவாளிகள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும். காவல்துறை வந்து நடவடிக்கை அதை விரைந்து செய்யணும் அப்படிங்கிறதான்.
ம்
அவங்க எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டாங்க. அதில் யார் யாரெல்லாம் சென்றார்கள் என்பதெல்லாம் வந்து அடையாளம் படுத்தப்பட்டிருக்கிறது. முதன்மை குற்றவாளி யார், அதில் எத்தனை குற்றவாளிகள், அவர்கள் எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பது வரை அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
விரைவில் உங்களுக்கு வந்து அந்த நடவடிக்கை இருக்கும். அது இன்றைக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்
அதை காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து விரைந்து அந்த நடவடிக்கை எடுக்கணும். ஆக வேண்டிய காரியத்தை குடும்பம் தீர்மானித்து அதற்கான வேலையை வந்து செய்யணும்.
ஏன்னா இன்றைக்கோட்ட மூணாவது நாள் ஆகுது. மூணாவது நாளாயும் இன்னும் அதை ஒரு அக்யூஸ்டை கூட கைது செய்யலை அப்படின்ற மாதிரி மக்களோட கொந்தளிப்புகள் அதிகமாக இருக்குது.
சமூகம் சமூகம் வந்து இல்லை, தினமலர் பத்திரிகை வந்து ஒரு ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தம்பியை வந்து ரவுடி முத்திரை குத்திருக்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அது போன்ற அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை தேவேந்திர குல மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அந்த பத்திரிகைகளை வந்து கையில் வந்து விலை கொடுத்து வாங்கக்கூடாது. இந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும். இப்பவும் இப்போ மூன்று நாள் நம்ம காத்திருக்கிறதுக்கு காரணம் என்பது இங்கு அமைப்பு வலிமை இல்லை. இந்த மக்கள் சிதறண்டு கிடக்கிறார்கள். பெரும் தலைமைகளை இந்த சமூகம் மதிக்க தவறிவிட்டது, துணை நிற்க தவறிவிட்டது. இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு நாம் வந்து அனாதையாக நின்றுகிட்டு இருக்கிறோம். இதை புரிந்து கொண்டு அரசியலாக அமைப்பாக இந்த சமூகம் வந்து எழுச்சி பெறுகிற போதுதான் நமக்கான பாதிப்பிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த இன்றைய சூழல் நமக்கு வந்து உணர்த்துது.
இன்று உடற்கூறு ஆய்வு இன்று முடிவடைய வாய்ப்பு இருக்கிறதா ஐயா?
இல்லை, ஐயா தான் குடும்பம் தான் அதை தீர்மானிக்கும். அதற்கு அதை அதை செய்யணும், அவனை தம்பியை வந்து நல்லடக்கம் செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து ஐயா வந்து அதை உறுதியாக இருக்கிறார். நம்ம காத்து கிடப்பதால் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஆக வேண்டியது அந்த குடும்பத்திற்கு சமூகம் மாற்ற வேண்டிய கடமை. அரசு செய்ய வேண்டியதை நம்ம வலியுறுத்துறோம். அது செய்தாலும் செய்யாவிட்டாலும் அதை பற்றி வந்து அதுக்குள்ள நம்ம வந்து பெருசாக இது பண்ண வேண்டியிருக்கு.
உடற்குற
சமூகம் செய்ய நாம் செய்ய வேண்டிய கடமை, இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை.
உடற்கூறு உடற்கூறு ஆய்வுக்கான காலதாமதம் ஏன் ஐயா?
அவர் எங் எப்படி தம்பி காலதாமதம் என்பது நாம் கொடுக்குற அழுத்தம் தான். அவங்க அன்றைக்கே கூட செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
இல்லை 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 அவங்க இன்கொஸ்டே இது வரைக்கும் பண்ணலை.
ஓ
இல்லை, இப்போ மெயினாக என்னென்னா அக்யூஸ்டு யாருமே ஆஜராகாத போது உடல் கூ கூறு ஆய்வு பண்ணி இதை பாடியை போய் வாங்கி அடக்கம் பண்ணிட்டோம்னா அப்புறம் காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க?
இல்லை, அதை வந்து குடும்பம் தான் தீர்மானிக்கும் தம்பி. அப்பா இருக்கிறாங்க, பாப்பா அவங்க மனைவி இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க.
ம் ம்
அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான்.
ம் ம்
அதில் வந்து நீங்களோ நானோ வந்து முடிவெடுக்க முடியாது.
ம் ம்.
அவர்களுக்கு துணை நிற்பது நம்முடைய கடமை.
குடும்பத்தாரிடம் இதுவரை கலந்து ஆலோசிக்கவில்லையா இது பற்றி?
இல்லை, பேசியிருப்பாங்க, காவல்துறை அதிகாரிகள் பேசியிருக்கிறாங்க, ஐயாட்ட பேசியிருக்கிறாங்க.
நன்றி நன்றி.
அரசு வேலை வாய்ப்பு கொடுக்க
அது பேசுவோம், நம்ம கடமையை செய்வோம். ம் சரி, இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு கடமையை செய்யும்.
அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும் தம்பி, எல்லா அமைப்புகளும் சேர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும்.
அதை நம்ம சொல்லிட்டு செய்ய வேண்டியதில்லை, நம்ம வந்து செய்வோம்.
இல்லை, அதே வேளையில் வந்து அகில இந்திய தேவேந்திர லட்சிய பேரியக்கமும் அந்த குடும்பத்திற்கு நிதி பொதுவான நிதி அப்படின்னு
இல்லை, இந்த ராமர் பாண்டியன்லேருந்து அடுத்து வந்து நம்ம இந்த பள்ளர்களில் வந்து வீழ்ச்சி வீழ்ந்தவர்களுக்கு
அதை ஒரு இதாக சொல்லுங்க.
பதிவு பண்ணியிருக்கோம்.
தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட
ஒரு ஒரு அமைப்பை
அண்ணா இருங்கண்ணே.
குடும்பங்களுக்கு சமூகம் ம்
ஏற்படுத்தணும்னு சொல்லுங்கள். இந்த இனிமேல் வந்து இதுலேருந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று கொண்டு போகணும்னா
ம்
இல்லை,
கொண்டு போனால் தான் நல்லா இருக்கும். ஆக்கப்பூர்வமாக வேலை செய்யணும்.
இல்லை, அதை நம்ம வெளிப்படையாக எப்படி பேசுறது?
கருத்தியல் மோதலே பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
சவுண்டாக பேசுங்க.
மக்கள் உதவணுங்கிறத சொல்லி, துணை நிற்கணுங்கிறத சொல்லியாச்சு.
மக்கள் உதவணும்.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
பாதிப்படைந்த அண்ணானுடைய குடும்பத்தாருக்கு அகில இந்திய தேவேந்திர லட்சிய பேரியக்கத்தின் சார்பில் நிதி ஆதாரம் அமைப்பின் சார்பாக வழங்கப்படும் கூடிய விரைவில்.
ஏதாவது தொகை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது?
தொகை வந்து அது நிர்ணயிக்கப்படலை, இப்போ தான் அதை பற்றி பேசியிருக்குது. கட்டாயமாக அதுக்கான நடவடிக்கை எடுக்கும்.
முடிக்க முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பெரிய தொகை பிள்ளைங்க பாப்பா பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்கிற மாதிரி
இருங்க சார், நீங்கள் இருங்க. நீதி கிடைக்கிறது வரை இருந்து கொஞ்சம்.
எப்பவும் கூட நிற்போம். சில இடங்களில் சத்தம் இல்லாமல் இருப்போம், வராமல் இருப்போம்.
கொஞ்சம் கொஞ்சம் இருந்து போங்க தம்பி. இருந்து இல்லை இருப்போம், இங்கேயே இருப்போம், இங்கே இருந்து போவாங்க. மணிவண்ணன் வரட்டும், மணிவண்ணன் வந்தால்
அதனால ஒன்றும் இல்லை, நிற்கணும்.
இல்லை, அதே வேளையில் எல்லாம்.
அண்ணே மைக்கு.